ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பேங்க்ல இஸ்ரேலுடைய அத்துமீறலின் காரணமாக நான்கு பேர் வந்து பலியாயிருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த மாதிரி வெஸ்ட் பேங்க்ல அத்துமீறி கொண்டே இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஜெனின் பெட்டாலியன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நேரடியாக இஸ்ரேலோடு தாக்குதல் இறங்கியிருக்காங்க. காசாவில் தான் வந்து சமாதானம் பேசியிருக்காங்க, காசாவில் தான் போர் நடந்துச்சு. ஆனால் வெஸ்ட் பேங்கை பொறுத்தளவுக்கு போரும் இல்லை, சமாதானமும் இல்லை. அந்த இடத்துல வந்து இஸ்ரேல் ஏதாவது பண்ணாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பெட்டாலியன் என்ன பண்ண மாட்டாங்க, விட மாட்டாங்க. அவங்க பதிலுக்கு வந்து சண்டை பிடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால இஸ்ரேல் கொஞ்சம் வேலையை வந்து மும்முரமாக அங்கே செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் பார்த்து கூட கவனிக்காத மாதிரி தான் வந்து முகமது அப்பாஸ் வந்து ஆட்சி செய்து கொண்டு இருக்காரு. ஒரு பக்கம் இப்படி வந்து வெஸ்ட் பேங்க்குள்ள பண்ணிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் காசாவில இருந்து இஸ்ரேலை சேர்ந்த பிணை கைதிகளுடைய உடலை அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுல இப்போ வந்து பார்த்தா மீதம் மூன்று பேர் தான் இருக்காங்க. எல்லாத்தோடதுமே கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ அதுலேயும் நேற்று ஒருத்தவங்களுக்கு ஒப்படைச்ச போது ஒப்படைச்சதை வாங்கிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க தான் தெரிஞ்சதுக்கு பிறகு கூட இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் சீக்கிரமாக கொடுக்கணும், நீங்கள் வேணும்னே வந்து தாமதிக்கிறீங்க, எங்களுடைய இந்த ஒப்பந்தத்தை வந்து மீறதுக்காகவும் இந்த யுத்த நிறுத்தலை வந்து மீறதுக்காகத்தான் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படி பண்ணால் நாங்கள் தாக்குதல் தான் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேல் பேசியிருக்காங்க. அத்தனைக்கு உடலை கையில் வாங்கினதுக்கு பிறகு கூட இப்படிலாம் பேசுகிறாங்கன்னா இஸ்ரேல் என்ன வந்து பதிவு பண்ண விரும்புகிறாங்கன்னா, இந்த உலகத்துக்கு முன்னாடி காசால இருந்து என்ன செஞ்சாலும் சரி, அவங்க ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணாலும் சரி, அவங்கள அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா போரை எப்போ வேணால் ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இஸ்ரேலுடைய பேச்சு இருக்குது. தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா காசா மக்கள் இன்னுமே வந்து உணவெல்லாம் வந்து சரியாக போகாமல் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு. காசாவில் தினமுமே வந்து சுட்டுட்டு இருக்காங்க. அதில் வேற இறந்தவங்களா இருக்காங்க. அதுக்கு வந்து இஸ்ரேல் பொய்யான காரணம் சொல்கிறாங்க. அவங்க வந்து எங்களை த்ரெட்டன் பண்ணாங்க, அதனால தான் நாங்கள் அவங்கள சுட்டோம்லாம் சொல்கிறாங்க. இல்லாட்டினா அவங்கெல்லாம் போராளிகள்ங்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு காசாவுடைய தலைவர்கள்லாம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அதுவும் கலீல் அல் ஹையா அவர்கள் சொல்லியிருக்காங்க, இஸ்ரேல் இனிமேல் யாரையாவது வந்து சுட்டா அவங்க உரிய காரணத்தை வந்து சமர்ப்பிக்கணும். சும்மா வந்து அவங்க போராளின்னு சொல்லிட்டு பொய்யான தகவலை சொல்றதும், அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தை அச்சுறுத்துனாங்கன்னு பொய்யான தகவலை சொல்றதும் இதுக்கு மேல ஏற்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. காசாலையும் சரி வெஸ்ட் பேங்க்லையும் அத்துமீறி கொண்டுதான் இஸ்ரேல் நடந்து கொண்டு இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்து சமாதான பேச்சுவார்த்தையின் போது என்னெல்லாம் பேசினாங்களோ அதையெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு காசாவுடைய போராளிகள் நிறைவேற்றி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் வாங்குறதையும் வாங்கிட்டு நாங்கள் வந்து அடிப்போம், நீங்கள் வந்து இன்னுமே மீறிட்டு தான் இருக்கீங்கன்னு சொல்றதெல்லாம் அநியாயமா இருக்கு. அங்கே எந்த ஒரு வாகனங்களும் இல்லாமல் எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். இந்த நிலைமையில வந்து எடுத்து கொடுக்கறதே பெருசா இருக்கும்போது இப்போ கூட இஸ்ரேலு எல்லாத்தையும் வாங்கிட்டு சண்டை போடுவாங்களா அப்படிங்கக்கூடிய அளவுக்கு அறிக்கைகளை வந்து விட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா மறுபக்கம் வந்து லெபனான்ல உங்களுக்கே தெரியும், ஹிஸ்புல்லா அமைப்புல இருந்த முக்கியமான நபரான அபு தப்தமாமி அவர்களை வந்து தாக்கியிருந்தாங்க. அவர் இறந்திருந்தாரு. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்க இருக்கக்கூடிய லெபனான் மக்களும் வந்து என்ன இருக்காங்கன்னா, இதுக்கு மேலே வந்து நம்ம பொறுமையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நம்மளுடைய பொறுமையை இவங்க சோதிச்சுட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய லெபனானுடைய போராளி குழுவை வந்து அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் இஸ்ரேலுக்கு என்ன பண்ணுங்க, பதிலடி கொடுங்க, நாமளும் ஒரு வருஷமா போரை நிறுத்தியாச்சு, எவ்வளவோ அனுசரிச்சு போயாச்சு, இருந்தாலும் வந்து அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதை சொல்லி நீங்கள் பதிலடி கொடுங்கன்னு சொல்லிட்டு போராளி குழுவிடம் வந்து கேட்டிருக்காங்க. மறுபக்கம் ஈரானே வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்களே வழினாவே வந்து ஒரு அனௌன்ஸ் கொடுத்துருந்தாங்க, நாங்கள் வந்து இஸ்ரேலை இதற்காக வந்து பழி வாங்க போகிறோம், அதற்கு எப்படியெல்லாம் பழி வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும், ஒரு கடினமான அடி வந்து இஸ்ரேலுக்கு இதன் காரணமாக விழப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில இன்னைக்கு வந்து பார்க்கும்போது பெசக்சியனுடைய தலைமையில அங்க இருக்கக்கூடிய ஈரானுடைய உளவு பிரிவு இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆயத்துல்லா கோமேனி அவர்களை வந்து இஸ்ரேல் தொடர்ச்சியாக வந்து குறி வச்சிட்டு இருக்காங்க. அவர்களுடைய சதியே வந்து இப்ப ஆயத்துல்லா கொமேனி அவர்களை வந்து தாக்கி விட்டோம்னா, அவர் இறந்துட்டாருன்னா கண்டிப்பா உள்நாட்டு கலவரம் வரும். உள்நாட்டு கலவரம் வரும்போது ஆட்சி மாற்றம் வரும். ஆட்சி மாற்றம் வந்து அந்த சாவுடைய ஆட்சிகள் வந்து திரும்ப வரும். அவங்களுடைய ஆட்சி வந்தால் நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இப்ப இஸ்ரேல் அந்த வேலையில மும்முரமா இருக்காங்க அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க ஈரானுடைய உளவுத்துறை. நம்ம தொடர்ச்சியாவே பல தடவை வந்து நம்ம கேட்டுட்டு தான் இருக்கிறோம். இந்த பன்னெண்டு நாள் போறப்ப கூட வந்து பெசக்சியன் என்ன சொன்னாருன்னா, என்னுடைய உயிரை விட கோமேனியுடைய உயிர் தான் ரொம்ப முக்கியம்னு நாங்கள் அவரை தான் வந்து பராமரிக்கிறோம், நான் இறந்தாலும் பரவாயில்ல, கோமேனி அவர்கள் இறந்தா ஈரானுடைய அமைதியே போயிடும்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அங்கே அதுக்கு முன்னாடி ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வம்சாவளியை சேர்ந்தவங்க தான் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த வம்சாவளியில இருக்கக்கூடிய கடைசி நபர் வந்து நான் ஆட்சி செய்யணும், அதுக்கு கோமேனி இறக்கணும் அப்படிங்கிறதுனால கோமேனி இறக்கணும்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பாரு. அதுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால இப்படி எதையாவது பண்ணா உடனே ஈரானே என்ன ஆயிரும்னா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் அடிமையா போற மாதிரி ஆயிரும். அதனால நாங்க வந்து ரொம்பவே வந்து பாதுகாப்போடவும் பத்திரமாகவும் வந்து கோமேனி அவர்களை வந்து பராமரிச்சு வரோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் தரப்புல இருந்து ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.